வணக்கங்க. நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரம். நான் உங்கள் ஏர்முனை ராஜ்ஹரன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு விதை நேர்த்தி. எந்த பயிராக இருந்தாலும் இருந்தாலுங்க விதை நேர்த்தி என்பது மிகவும் முக்கியங்க. அது நீங்கள் எந்த விவசாய முறை கடைபிடித்தாலும் சரி, இயற்கை முறை விவசாயமாக இருந்தாலும் சரி, ரசாயன முறை விவசாயமாக இருந்தாலும் சரி, ஆர்கானிக் முறை விவசாயமாக இருந்தாலும் சரி, விதை நேர்த்தி என்பது மிகவும் முக்கியம். நாம் இப்பொழுது இந்த வயல்வெளிகளை பார்க்கும் பொழுது இந்த மஞ்சள் செடியானது நடவு செய்து பதிமூன்று நாட்கள் ஆனது. வளர்ச்சி என்பது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி. இதற்கு காரணம் விதை நேர்த்தி. அனைத்து வயல்களிலுமே இப்போ பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஒரே விதமான வளர்ச்சி, சீரான வளர்ச்சி உள்ளது. இதற்கு காரணம் விதை நேர்த்தி. நீங்கள் இயற்கை முறை விவசாயத்தில் விதை நேர்த்தி செய்தால் பீஜாமிர்தம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா போன்றவற்றை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்யலாம். ரசாயன முறை விவசாயம் செய்தால் கார்பன்டைசம், மேங்கோ மேங்கோசப் போன்றவற்றை பயன்படுத்தி நேர்த்தி செய்யலாம். ஆர்கானிக் முறை விவசாயம் செய்தால் சூடோமோனாஸ், பேசிலோமைசிஸ், ட்ரைகோடெர்மா விரிடி போன்றவற்றை பயன்படுத்தி விதை நேர்த்தி செய்யலாம். விதை நேர்த்தி என்பது மிகவும் முக்கியம். இதனை கடைபிடித்து அனைத்து பயிர்களுக்கும் விதை நேர்த்தி செய்து நடவு செய்வதின் மூலம் வளர்ச்சி என்பதும் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி. மண்ணில் இருக்கும் பூஞ்சான், விதைகளில் இருக்கும் பூஞ்சான் போன்றவற்றை ஆரம்பம் முதலிலேயே கட்டுப்படுத்தலாம். எனவே விதை நேர்த்தி செய்து நல்ல மகசூல் கிடைக்க பெற உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.